கோவையில் நடைபெற்ற 4வது மாவட்ட அளவிலான கராத்தே போட்டியில் கென் ஐ.கான் கராத்தே பள்ளி மாணவ மாணவிகள் அசத்தல். கோவை மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளியில் 4வது மாவட்ட அளவிலான கராத்தே போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இதில் 14 வயதிற்குட்பட்ட மாணவ மாணவியருக்கு கட்டா மற்றும் குமிட்டே பிரிவுகளில் கென் ஐ.கான் கராத்தே பள்ளி மற்றும் காஸ்மிக் கராத்தே கிளப் சார்பாக 48 மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் 12 மாணவர்கள் தங்கமும், 9 மாணவர்கள் வெள்ளியும், 5 மாணவர்கள் வெண்கல பதக்கமும் வென்று கோவைக்கு பெருமை சேர்த்தனர். அவர்களுக்கு பயிற்சியாளர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். கோவை சிவானந்தபுரம் புரோசோன் மால் அருகில் கென் ஐ.கான் கராத்தே பள்ளி அமைந்துள்ளது. இக்கராத்தே பள்ளியானது கடந்த 30 வருடங்களுக்கும் மேலாக ஏராளமான மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து வருகின்றனர். இங்கு பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்கள் மாவட்ட, மாநில, தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டியில் கலந்து கொண்டு பதக்கங்களை குவித்து வருகின்றனர். இதில் கென் ஐ.கான் கராத்தே பள்ளியின் நிறுவனர் மற்றும் தலைமை பயிற்சியாளர் ரவிக்குமார் மற்றும் சிவகுமார், ஹரிணி, ராகுல், அபராஜித், ஹரிபிரகாஷ், சுரேஷ், மணி ஜெயராம் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். I am Ravikumar, founder of Ken Icon Karate School. Last week வந்துங்க 27th kesar ஸ்கூலில் மாவட்ட அளவிலான கராத்தே போட்டி நடந்ததுங்க. அதில் வந்து நம்ம கென் ஐகான் அண்ட் காஸ்மிக் கிளப் சார்பாக 48 ஸ்டூடெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் 12 கோல்டு மெடல், 9 சில்வர் மெடல், 5 பிரான்ஸ் மெடல் நம்ம கிளப் வின் பண்ணியிருக்குங்க. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த டோர்னமெண்ட் சிறப்பாக நடைபெற காரணமாக வந்து கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அபிஷியல்ஸுக்குமே நாங்கள் கென் ஐகான் கராத்தே ஸ்கூல்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பி சிவகுமார், காஸ்மிக் கராத்தே ஸ்கூலுடைய ஃபவுண்டர் அண்ட் டெக்னிக்கல் டைரக்டர். கென் ஐகான் karate ஸ்கூலோட ரவிக்குமார் சாரோட இணைஞ்சு இது வரைக்கும் குழந்தைகளுக்கு பயிற்சி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். சிறப்பாக எங்களுக்கு ட்ரெயின் பண்ணுவார். அதில் எங்கள் காஸ்மிக் சார்பாக மூணு கோல்டு மெடல், மூணு சில்வர் மெடல், ஒரு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணோம். ஸோ அதில் டிஸ்ட்ரிக்ட்ல வின் பண்ண கென் ஐகான் ஸ்கூல் அண்ட் மற்ற ஸ்கூல் எல்லா குழந்தைகளுக்கும் நாங்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே டைம்ல வரக்கூடிய திருச்சியில் நடக்கக்கூடிய ஸ்டேட் டோர்னமெண்ட்ல எல்லா குழந்தைகளும் வின் பண்ணணும். வின் பண்ணக்கூடிய குழந்தைகளுக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை நம்ம மனப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. Thank you.
பேர் தேவ். Can karate ஸ்கூலில் ட்ரைனிங் இருக்கேன். கராத்தே ரொம்ப பிடிக்கும். 6 மாதம் வந்திருக்கேன். எல்லாரும் கரெக்டாக பண்ணுங்க.